வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி திருமலை கவுண்டம்பாளையம் சமையலர் பாப்பாள் அவர்களின் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வழக்கு குறித்தும் பாப்பாள் அவர்களுக்கு ஆதரவாகவும் முழு ஒத்துழைப்பு வழங்குவது குறித்தும் மூத்த வழக்கறிஞர் பா ப மோகன் அவர்கள் தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பு ஜூலை மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்று திருப்பூரில் நடைபெற்றது. ஆதித்தமிழர் சனநாயக பேரவை நிறுவன தலைவர் ஆசோ பௌத்தன், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில செயலாளர் யு கே சிவஞானம், திருப்பூர் மாவட்ட தலைவர் நந்தகோபால், செயலாளர் கனகராசு, ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கவிதா, திராவிட விடுதலை கழகம் மாவட்ட தலைவர் முகில்ராசு, வழக்கறிஞர்கள் சென்னியப்பன், சையது, உமையர்கான், நந்தகுமார் உட்பட பலர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
இந்த திருமலை கவுண்டன் பாளையத்தை சார்ந்திருக்கிற சத்துணவு ஊழியரான பாப்பால் என்பவர் பட்டியலத்தை சார்ந்திருக்கிறவர். அவருக்கு ஏற்பட்டிருக்கிற சாதிய ஆணவ வழக்கில திருப்பூரில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து இந்த வழக்கை விசாரிப்பதற்காகவே தனி நீதிமன்றம் அமைக்கப்பட்டு அந்த வழக்கு வந்து சிறப்பு அமர்வு வழக்கு எண்ணாக ஆறு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அங்கே வாய்தா போடப்பட்ட போது இந்த வழக்கில் தொடர் விசாரணை வேண்டும் என்று கேட்டு பாப்பா சார்பில் போடப்பட்டிருக்கிற மனு உரிய விசாரணையின்றி தள்ளுபடி செய்யப்பட்டது. அதற்கு பின்பாக அரசு நியமித்திருக்கக்கூடிய சிறப்பு வழக்கறிஞர் பாண்டியன் அவர்கள் இதில் சில முக்கியமான ஆவணங்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டபோது மறுக்கப்பட்டு சாட்சி விசாரிக்கப்பட்டார்கள். அப்படி விசாரிக்கப்படுகிற போது பாப்பாலை நீதிமன்றத்துக்குள்ளேயே மிரட்டினார் ஒன்னாவது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற பழனிசாமி என்பவர். நீதிமன்றம் கண்டுகொள்ளவில்லை. பாப்பாலை நீதிமன்றத்துக்குள்ளே உட்கார வைக்க வேண்டிய பொறுப்பு உண்டு. அவர் மூன்று நாட்களாக வெளியே உட்கார வைக்கப்பட்டார். இந்த வழக்கில விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்றது என்பதை தவிர சட்டத்தின் அடிப்படையிலே பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வேண்டும் என்ற முறையிலே வாய்ப்பு தராமல் சிறப்பு வழக்கறிஞரையும் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞரையும் பாதிக்கப்பட்டிருக்கிற பாப்பாலையுமே நீதிமன்றம் அவதூறாக பேசுவதும், பணத்திற்காக வாதாடுகிறார்கள் என்று சொல்வதும், பாப்பால் ஏன் சமன் செய்யவில்லை என்று கேட்பதும் என்று இந்த வழக்கிலே எதிரிற்கு சாதகமாகவும் பாதிக்கப்பட்ட எதிராகவும் ஒரு நீதிமன்றம் நடந்திருப்பது என்பது உண்மையிலேயே எங்களுக்கு வருத்தத்துக்குரியது. அதை பார்த்து விட்டு தான் இதுவரை நடந்த நாங்கள் கொடுக்கிற எந்த மனுவையும் இது குப்பை என்று சொல்லி தூக்கி போடுகிறார், வாங்க மறுக்கிறார். ஆகவே இவருக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நிலையை நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம்.